வணக்கம், மாநில செய்திகள் வாசிப்பவர் மிருதுலா. தலைப்புச் செய்திகள். மக்களவைக்கான இறுதிக்கட்ட தேர்தல் வாக்குப்பதிவு இன்னும் சற்று நேரத்தில் தொடங்குகிறது. நாட்டின் பொருளாதார வளர்ச்சி கடந்த நிதியாண்டில் எட்டு புள்ளி இரண்டு சதவீதமாக அதிகரித்துள்ளது என்று புள்ளியியல் மற்றும் திட்ட அமலாக்க அமைச்சகம் கூறியுள்ளது. முக்கிய கனிமங்களின் உற்பத்தி தொடர்ந்து அதிகரித்து வருவதாக சுரங்க அமைச்சகம் கூறியுள்ளது. வட தமிழகத்தின் ஒரு சில இடங்களில் இன்று கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ஒலிம்பிக் குத்துச்சண்டை தகுதி சுற்றுப் போட்டியில் இந்தியாவின் சச்சின் அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளார். இனி விரிவான செய்திகள். மக்களவைக்கான இறுதிக்கட்ட தேர்தல் வாக்குப்பதிவு இன்னும் சற்று நேரத்தில் தொடங்குகிறது. ஏழு மாநிலங்கள் ஒரு யூனியன் பிரதேசத்திற்கு உட்பட்ட ஐம்பத்தி ஏழு தொகுதிகளில் இன்று தேர்தல் நடைபெறுகிறது. பெரும்பாலான தொகுதிகளில் வாக்குப்பதிவு மாலை ஆறு மணிக்கு நிறைவடைகிறது. குறிப்பிட்ட சில தொகுதிகளில் வாக்குப்பதிவு முன்கூட்டியே நிறைவடையும் என தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது. இன்றைய வாக்குப்பதிவுக்காக ஒரு லட்சத்து ஒன்பதாயிரம் வாக்குச்சாவடிகள் ஏற்படுத்தப்பட்டிருப்பதாக தேர்தல் ஆணையத்தின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. இன்றைய தேர்தலில் பிஜேபி மூத்த தலைவரும் பிரதமருமான திரு நரேந்திர மோடி உட்பட தொள்ளாயிரத்திற்கும் மேற்பட்ட வேட்பாளர்கள் களத்தில் உள்ளனர். மக்களவைக்கான தேர்தல் ஏழு கட்டங்களாக கடந்த ஏப்ரல் மாதம் பத்தொன்பதாம் தேதி தொடங்கி நடைபெற்று வருகிறது. வாக்கு எண்ணிக்கை வரும் செவ்வாய்க்கிழமை மேற்கொள்ளப்படும். நாட்டின் பொருளாதார வளர்ச்சி கடந்த நிதியாண்டில் எட்டு புள்ளி இரண்டு சதவீதமாக அதிகரித்துள்ளது என்று புள்ளியியல் மற்றும் திட்ட அமலாக்க அமைச்சகம் கூறியுள்ளது. கடந்த நிதியாண்டில் இது ஏழு சதவீதமாக இருந்தது என அந்த அமைச்சகத்தின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. பொருளாதார வளர்ச்சிக்கு உள்நாட்டு உற்பத்தி சிறப்பாக அமைந்ததே காரணம் எனவும் அதில் கூறப்பட்டுள்ளது. பொருளாதார மதிப்பு மூன்று புள்ளி ஐந்து டிரில்லியனாக அதிகரித்துள்ளது என்றும் அடுத்த ஐந்து ஆண்டுகளில் இது ஐந்து டிரில்லியனை எட்டும் என்றும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த வளர்ச்சி குறித்து பிரதமர் திரு நரேந்திர மோடி, நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் ஆகியோர் மகிழ்ச்சி தெரிவித்துள்ளனர். முக்கிய கனிமங்களின் உற்பத்தி தொடர்ந்து அதிகரித்து வருவதாக சுரங்க அமைச்சகம் கூறியுள்ளது. ஏப்ரல் மாதத்தில் அலுமினியம் மற்றும் இரும்புத்தாது உற்பத்தி நான்கு சதவீதம் அதிகரித்துள்ளதாக அந்த அமைச்சகத்தின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. அலுமினிய உற்பத்தியில் இந்தியா இரண்டாவது இடம் வகிப்பதாகவும் இரும்புத்தாது உற்பத்தியில் நான்காவது இடத்தில் உள்ளதாகவும் சுரங்க அமைச்சகம் தெரிவித்துள்ளது. அரபிக்கடலில் மீன்பிடி தடைக்காலம் நள்ளிரவு முதல் அமலுக்கு வந்துள்ளது. இதையடுத்து கன்னியாகுமரி மாவட்டத்தின் மேற்கு பகுதிகளில் மீனவர்கள் படகுகளை கரையில் நிறுத்தி பராமரிப்பு பணிகளில் ஈடுபடத் தொடங்கியுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
கன்னியாகுமரி மாவட்டத்தின் மேற்கு கடற்கரை பகுதிகளில் மீன்பிடிப்பு தடைக்காலம் நேற்று நள்ளிரவு முதல் தொடங்கியது. மீன்களின் இனப்பெருக்க பருவ காலத்தில் விசைப்படகுகள் மீன்பிடிப்பதற்கு மத்திய அரசு அறுபது நாட்கள் தடை விதித்துள்ளது. குமரி மாவட்டத்தில் இந்த தடைக்காலம் இரண்டு பருவ காலங்களாக உள்ளது. கன்னியாகுமரி கிழக்கு கடற்கரை பகுதிகளில் ஆண்டுதோறும் ஏப்ரல் பதினைந்தாம் தேதி முதல் ஜூன் பதினைந்தாம் தேதி வரையும், குமரி மாவட்டத்தின் மேற்கு கடற்கரை பகுதிகளில் ஜூன் ஒன்றாம் தேதி முதல் ஜூலை முப்பத்தொன்னாம் தேதி வரையும் தடைக்காலம் அமலில் இருக்கும். தடைக்காலத்தை முன்னிட்டு குளச்சல் துறைமுகத்தில் விசைப்படகுகள் நங்கூரமிட்டு நிறுத்தப்பட்டுள்ளன. மீனவர்கள் வலைகள் மற்றும் மீன்பிடி உபகரணங்களை பராமரிப்பு செய்வது போன்ற பணிகளில் ஈடுபட்டுள்ளனர். கன்னியாகுமரியிலிருந்து குமரன்.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
மக்கள் தீர்ப்பு. நேயர்களே, மக்களவைத் தேர்தல் வாக்கு எண்ணிக்கை குறித்த நிலவரங்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ளும் வகையில் ஆகாஷ்வாணியின் மாநில செய்திப் பிரிவு வரும் செவ்வாய்க்கிழமை சிறப்பு கலந்துரையாடல் நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்துள்ளது. மூத்த பத்திரிகையாளர்கள் மற்றும் அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகள் பங்கேற்கும் இந்த நிகழ்ச்சி காலை ஒன்பது மணி முதல் பிரதான அலைவரிசையில் ஒலிபரப்பாகிறது. இந்த அலைவரிசையில் காலை ஒன்பது மணி தொடங்கி இரவு எட்டு மணி வரை மணிக்கு ஒருமுறை சிறப்பு செய்தி அறிக்கைகளும் இடம்பெறுகின்றன. தேர்தல் முடிவுகளை உடனுக்குடன் துல்லியமாக வழங்கும் இந்த ஒலிபரப்பை கேட்கத் தவறாதீர்கள்.
தபால் வாக்குகள் முழுமையாக எண்ணப்பட்ட பின்னரே மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களில் பதிவான வாக்குகள் எண்ணப்பட வேண்டும் என்று திமுக தேர்தல் ஆணையத்திடம் கோரியுள்ளது. இது தொடர்பாக தலைமை தேர்தல் அதிகாரிக்கு அக்கட்சி சார்பில் கோரிக்கை மனு அளிக்கப்பட்டுள்ளது. தபால் வாக்குகள் எண்ணப்பட்ட அரை மணி நேரத்திற்கு பின்னரே மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களில் பதிவான வாக்குகள் எண்ணப்பட வேண்டும் என்று அதில் வலியுறுத்தப்பட்டுள்ளது. தபால் வாக்கு எண்ணிக்கை முடியாமல் இறுதி சுற்று வாக்கு எண்ணிக்கையை தொடங்கக்கூடாது என்றும் அந்த மனுவில் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. திருவள்ளூர் மாவட்டம் காக்களூர் தொழிற்பேட்டையில் உள்ள பெயிண்ட் தொழிற்சாலையில் நேற்று மாலை ஏற்பட்ட தீ விபத்தில் மூன்று பேர் உயிரிழந்தனர். விபத்துக்கான காரணம் குறித்து விசாரணை நடத்தப்பட்டு வருவதாக மாவட்ட ஆட்சியர் திரு பிரபுசங்கர் தெரிவித்துள்ளார்.
திருவள்ளூர் மாவட்டம் காக்களூர் சிட்கோ தொழிற்பேட்டையில் இந்த தீ விபத்தில் இப்போது நிலவரப்படி மூன்று நபர்கள் உயிரிழந்திருக்கக்கூடிய ஒரு துரதிருஷ்டமான சம்பவம் நடைபெற்றிருக்கிறது. இந்த தீ விபத்து ஏற்பட்டதற்கான தகவல் கிடைத்தவுடன் உடனடியாக தீயணைப்பு மற்றும் மீட்பு படையினர் வரவழைக்கப்பட்டு இந்த தீயை அணைக்கும் பணியில் உடனடியாக ஈடுபட்டு தற்பொழுது இந்த தீ முழுமையாக அணைக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் நடந்தது குறித்து காவல்துறையினரால் விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. ஸோ நம்முடைய முதல் ப்ரையாரிட்டி என்னென்னா, இந்த ஒருத்தர் மட்டும் கொஞ்சம் லேசான காயங்களுடன் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டிருக்கிறார். அவருக்கு உரிய சிகிச்சை அளித்து அவரை இயல்பு நிலைக்கு கொண்டு வருவது தான் நம்முடைய முதல் இது. அதே போல் இந்த இறந்தவர்களுடைய நபர்களை உரிய அடையாளம் கண்டு அதற்கான உரிய நிவாரணம் வழங்கி தருவதையும் நம்முடைய ப்ரையாரிட்டியாக இருக்குது. மேலும் இந்த விபத்து எப்படி நடந்தது, ஏன் நடந்தது, இந்த நிறுவனத்தினுடைய அனைத்து விதிகளுக்கு உட்பட்டு இருந்ததா, ஏதேனும் விதிமுறைகள் இருந்ததா என்பது குறித்து தீவிர விசாரணை மேற்கொண்டு அதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும்.
தமிழகத்தின் ஒரு சில இடங்களில் இன்று மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. எமது செய்தியாளரிடம் பேசுகையில் இதனை தெரிவித்த அம்மையத்தின் இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன், வட உள் மாவட்டங்களின் ஒரு சில பகுதிகளில் கனமழை பெய்யக்கூடும் என்றார்.
தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் ஜூன் ஒன்று, இரண்டு மற்றும் மூன்றாம் தேதிகளில் ஒரு சில இடங்களில் இடைமின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. கனமழையை பொறுத்தவரை ஜூன் ஒன்று மற்றும் இரண்டாம் தேதிகளில் நீலகிரி முதல் தேனி வரையிலான மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் மற்றும் ஈரோடு, தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம், திருப்பத்தூர் உள்ளிட்ட வட உள் தமிழக மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளை பொறுத்தவரை அதிகபட்ச வெப்பநிலை நாற்பது முதல் நாற்பத்தி ஓரு டிகிரி செல்சியஸ் அளவில் இருக்கக்கூடும்.
கடலோரப் பகுதிகளில் சூறாவளி காற்று வீசக்கூடும் என்பதால் மீனவர்கள் மீன்பிடிப்பதற்கு செல்ல வேண்டாம் என்றும் அவர் அறிவுறுத்தினார். இருவரி செய்திகள். ஷாங்ரிலா மாநாட்டிற்காக சிங்கப்பூர் சென்றுள்ள அமெரிக்க பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு லாய்டு ஆஸ்டின் அங்கு சீன பாதுகாப்பு அமைச்சர் டாங் ஜூனுடன் பேச்சு நடத்தினார். உக்ரைனின் கார்கிவ் நகர் மீது ரஷ்யா நடத்திய தாக்குதலில் ஐந்து பேர் உயிரிழந்தனர், இருபதற்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். ஏழு நாடுகளின் தூதர்கள் மற்றும் ஐ கமிஷனர்கள் தங்களது நியமன கடிதங்களை குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்முவிடம் வழங்கினர். காஞ்சிபுரத்தில் வாக்கு எண்ணும் மையத்தை மாவட்ட தேர்தல் அலுவலரும் மாவட்ட ஆட்சியருமான திருமதி கலைச்செல்வி மோகன் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். தூத்துக்குடி மக்களவைத் தொகுதிக்கான வாக்கு எண்ணிக்கை மையத்திற்குள் வேட்பாளர்களின் முகவர்கள் கைபேசி கொண்டுவர அனுமதி இல்லை என தேர்தல் அலுவலரும் மாவட்ட ஆட்சியருமான திரு லட்சுமிபதி தெரிவித்துள்ளார். ராணிப்பேட்டை மாவட்டத்தில் கடந்த ஒரு மாதத்தில் மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கைகளின் போது ஆயிரத்து முப்பத்தி ஆறு கிலோ குட்கா போதைப் பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டு எழுபத்தி நான்கு பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் கிரண் ஸ்ருதி தெரிவித்துள்ளார். தருமபுரி மாவட்டம் விமலபுரி தொடக்கப்பள்ளியில் காலை உணவு திட்டம் தொடர்பாக மாவட்ட ஆட்சியர் திருமதி சாந்தி நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். சென்னையில் சிறப்பாக பணியாற்றிய ஐம்பத்தி எட்டு காவல் அதிகாரிகள் மற்றும் காவலர்களுக்கு மாநகர காவல் ஆணையர் திரு சந்தீப் ராய் ரத்தோர் பாராட்டு சான்றிதழ்களை வழங்கி கௌரவித்தார். சென்னையில் தானியங்கி கதவுகள் இல்லாத நானூற்று நாற்பத்தி எட்டு மாநகர பேருந்துகளில் கதவுகள் பொருத்தப்பட்டுள்ளதாக மாநகர போக்குவரத்து கழகம் தெரிவித்துள்ளது. விளையாட்டுச் செய்திகள். ஒலிம்பிக் குத்துச்சண்டை தகுதி சுற்றுப் போட்டியில் இந்தியாவின் சச்சின் அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளார். தாய்லாந்தின் பாங்காங்கில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் ஆடவர் ஐம்பத்தி ஏழு கிலோ எடைப்பிரிவு காலிறுதி ஆட்டத்தில் அவர் பிரான்சின் சாமுலுவை வென்றார். ஆடவர் ஐம்பத்தோரு கிலோ எடைப்பிரிவில் இந்தியாவின் அமித் பங்கல் காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார். காலிறுதிக்கு முந்தைய சுற்று ஆட்டத்தில் அவர் கொரியாவின் கிம் இன் கியூவை வென்றார். போர்ச்சுகலில் நடைபெற்று வரும் சர்வதேச மகளிர் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் அங்கிதா ரெய்னா அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளார். நேற்று நடைபெற்ற மகளிர் ஒற்றையர் பிரிவு காலிறுதி ஆட்டத்தில் அவர் ஏழுக்கு ஆறு, ஆறுக்கு பூஜ்ஜியம் என்ற செட் கணக்கில் ஆஸ்திரேலியாவின் டெஸ்டானி ஐவாவை வென்றார். மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
மக்களவைக்கான இறுதிக்கட்ட தேர்தல் வாக்குப்பதிவு இன்னும் சற்று நேரத்தில் தொடங்குகிறது. நாட்டின் பொருளாதார வளர்ச்சி கடந்த நிதியாண்டில் எட்டு புள்ளி இரண்டு சதவீதமாக அதிகரித்துள்ளது என்று புள்ளியியல் மற்றும் திட்ட அமலாக்க அமைச்சகம் கூறியுள்ளது. முக்கிய கனிமங்களின் உற்பத்தி தொடர்ந்து அதிகரித்து வருவதாக சுரங்க அமைச்சகம் கூறியுள்ளது. வட தமிழகத்தின் ஒரு சில இடங்களில் இன்று கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ஒலிம்பிக் குத்துச்சண்டை தகுதி சுற்றுப் போட்டியில் இந்தியாவின் சச்சின் அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.